பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Actress Varalaxmi Sarathkumarக்கு வர ஜூலை 3 அன்னைக்கு marriage நடக்க இருக்கு இல்லையா தாய்லாந்தில். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே செம்மையான இன்விடேஷனுமே ப்ரொவைட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அல்லு அர்ஜுனை போய் மீட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை தொடர்ந்து இப்போ டெல்லி போய் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியை மீட் பண்ணி அவருக்கு இன்விடேஷன் வச்சது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸ் மினிஸ்டரான நிர்மலா சீதாராமன் அவர்களுக்குமே இன்விடேஷன் ப்ரொவைட் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த வீடியோஸை தான் சோஷியல் மீடியாவில் ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமாரை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. ஆக்ட்ரஸ் வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலை சச்தேவ் அப்படின்ற ஆண்டர்பிரினருக்கும் ஜூலை 3 அன்னைக்கு தாய்லாந்துல பிரம்மாண்டமா கல்யாணம் நடக்க இருக்கான். அதுக்கப்புறமா சென்னையில கிராண்டான ரிசப்ஷனையுமே கண்டக்ட் பண்ண இருந்திருக்காங்க. ஸோ இதனால தன்னுடைய பேரண்ட்ஸான ராதிகா சரத்குமார் அவங்களையும் சரத்குமார் அவங்களையும் கூட்டிட்டு நிக்கோலை சச்தேவையும் தன்னோட அழைச்சிக்கிட்டு டெல்லி வரைக்கும் பயணம் செஞ்சிருந்திருக்காங்க. அதோடைய வீடியோஸ் ஃபுல் ஃபிளெஜ்டாக ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நரேந்திர மோடி அவர்களை மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவர் கூட பர்சனலாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்திருக்காங்களாம். இந்த பிஸி ஸ்கெடியூலில் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் இன்விடேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக டைம் ஒதுக்குனதும், அதே மாதிரி எங்கள் கூட பல்வேறு விஷயங்களை பேசினதும், எங்களை வந்து விஷஸை கன்வே பண்ணதும் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து சந்தோஷமாக பேசி மகிழ்ந்திருக்கோம். இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொடுத்ததே என்னுடைய அப்பா சரத்குமார் அவர்கள் தான். Thank you daddy அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டரான நிர்மலா சீதாராமன் அவர்களையுமே மீட் பண்ணி அவங்க கூடயுமே பிக்சர் எடுத்துருந்துருக்காங்க. கண்டிப்பாக இவங்க எல்லாருமே எங்களோட மேரேஜ்க்கு வருவாங்க அப்படின்றதையுமே நம்புறோம் அப்படின்னு வரலட்சுமி சரத்குமார் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நரேந்திர மோடி அவர்களை மீட் பண்ணும்போது கூட அவருக்கு ஒரு பெயிண்டிங்கை வந்து கிஃப்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதை பற்றியுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அம்பானி வீட்டு கல்யாணம். அம்பானி அவர்களுடைய ரெண்டாவது மகன் ஆனந்த் அம்பானிக்கு கல்யாணம் நடக்க இருக்கு இல்லையா, அவருக்கும் ராதிகா மர்ச்சன்ட் அப்படின்றவங்களுக்கும் அதே ஜூலை 3 அன்னைக்கு தான் கல்யாணம் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கல்யாணம் அப்படின்றது அவங்களுடைய வீட்டில தான் நடக்க இருக்கு. பெரும்பாலும் அவங்களுடைய கல்யாணங்கள் எல்லாமே கோலாகலமா அவங்களோட வீட்டில தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதனால தான் இவங்களுடைய ப்ரீ wedding ஈவெண்ட் கூட வெளிநாட்டில் அதுக்கப்புறமா கிராண்டா அவங்களுடைய ஜாம் நகர்ல அமைஞ்சிருக்கிற ஃபாரஸ்ட்ல கூட நடத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ கல்யாணம் நடக்க இருக்கு அப்படின்றதுனால இன்விடேஷன்ஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய top celebrities, CM, prime minister அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான பர்சன்ஸ்க்கெல்லாம் இவங்க வந்து இன்விடேஷனை சென்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்படிப்பட்ட ஒரு இன்விடேஷனுடைய ஒரு வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோல பார்க்கும்போது முழுக்க முழுக்க இந்த இன்விடேஷனை உள்ள வந்து சில்வரால பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு டெம்பிள் மந்திர் மாதிரியே உள்ள பில் பண்ணி கொடுத்துருந்துருக்காங்க. ஹிந்து ஆச்சாரம் படி தான் இவங்களுடைய கல்யாணம் நடக்க இருக்கு இல்லையா, அதனால உள்ள வந்து மங்கல்ய மந்திரங்கள் எல்லாத்தையுமே அடக்கி அதே இன்விடேஷன்ல வந்து இவங்களுக்கு ஒரு சால்வார், அதுக்கப்புறமா குட்டி குட்டியா செஞ்ச காட்ஸ் எல்லாமே அதே பாக்ஸ்ல அவங்க வந்து வச்சிருந்திருக்காங்க. அண்ட் ஃப்ளவர்ஸுமே அதே பாக்ஸ்ல வந்து இன்விடேஷனை கொடுக்கும்போது அவங்க வந்து சென்ட் பண்ணியிருந்திருக்காங்க.
இந்த இன்விடேஷனை யாருக்கெல்லாம் கொடுக்க இருக்காங்களோ அவங்களுடைய நேம் வந்து சில்வர்லேயே காப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருந்திருக்காங்க. இது ஒரு சின்ன கிளான்ஸ் மட்டும்தான். ஆனால் இன்னும் பிரம்மாண்டமான இன்விடேஷன்ஸ் பின்னாடி பின்னாடி இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் இன்விடேஷன் தான் இவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த இன்விடேஷனுமே வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸ் நினைச்சிருங்க.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.